தமிழ்நாடு கட்டுமான தொழிலாளர் நல வாரியத்தின் தலைவர் பொன்.குமார் பிறந்த நாளை முன்னிட்டு கட்டிட தொழிலாளர்கள் பாதுகாப்பு தினமாக கோவையில் கொண்டாடப்பட்டது. கட்டுமானம் மற்றும் அமைப்பு சாரா தொழிற்சங்கங்கள் கூட்டமைப்பு, சமூக நீதி கூட்டமைப்பு ஆகியோர் சார்பாக நடைபெற்ற நிகழ்ச்சியில் கூட்டமைப்பின் மண்டல தலைவர் டாக்டர் ஜி.எம். முகமது ரபீக் தலைமை தாங்கினார். இதில் கூட்டமைப்பு தலைவர் ராம வெங்கடேசன், துணைத் தலைவர் ஜோதி பாசு, பொருளாளர் லயன் ஜி அருள்தாஸ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். முன்னதாக ஆத்துப்பாலம் டோல்கேட் பகுதியில் உள்ள கட்டிட தொழிலாளர்களுக்கு உணவு மற்றும் இனிப்புகள் வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து கோவை அரசு மருத்துவமனை முன்பாக உள்ள ஆதரவற்றோர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. பின்னர் பொன்.குமார் அவர்கள் நீண்ட காலம் நல்ல ஆயுளுடன் நல்ல உடல் நலத்துடன் இருக்க சிறப்பு பிரார்த்தனைகள் செய்யப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் பொறியாளர் சுரேஷ் மார்டின், குரூஸ் மேரி, கலையரசி பொன்னுச்சாமி, பிரவீன்குமார், செந்தில்குமார், கராத்தே சந்திரன், நடராஜ், சுகுமார், ஜோதி, கவிதா ஆகிய நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.